Tissa விகாரைக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட போராட்டம். பொரளை துப்பாக்கிச்சூடு மற்றும் ஒருவர் உயிரிழப்பு. மாநில கல்விக் கொள்கை அறிக்கையை வெளியிட்ட முதல்வர் ஸ்டாலின். கனடியன் ஓபன் டென்னிஸ் நான்கு கிராண்ட்ஸ்லாம் வென்ற வீராங்கனையை வென்ற விக்டோரியா எம்போகா. தையிட்டியில் அமைந்துள்ள சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற தொடர் போராட்டம் பௌர்ணமி தினமான இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத முறையில் அமைக்கப்பட்டுள்ள தையிட்டி திஸ்ஸ விகாரையை அகற்றுமாறு கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் மக்களுடன் இணைந்து தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன், மாவீரர் போராளிகள் குடும்ப நல காப்பக தலைவர் தீபன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். பொரளை சகஸ்புரவில் உள்ள ஸ்ரீசர உயன விளையாட்டு மைதானத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த மற்றொருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த துப்பாக்கிச்சூட்டுக்கு இலக்கான ஐவரில் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் இருவரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நல்லூர் திருவிழாவில் கலந்து கொள்ளும் பொதுமக்களின் நகைகளை திருடுவதற்கு பல பாகங்களில் இருந்தும் திருடர்கள் நல்லூர் ஆலயத்திற்கு வருகை தந்துள்ளதாகவும் ஆலயத்திற்கு செல்லும் பக்தர்கள் அவதானத்துடன் செயற்படுமாறும் யாழ்ப்பாண போலீசார் அறிவுறுத்தல் விடுத்துள்ளனர். ஆலய சூழலில் திருடர்களின் நடமாட்டம் காணப்படுவதால் ஆலயத்திற்கு தங்க நகைகளை அணிந்து வருவதை தவிர்க்குமாறும் தாம் அணிந்துள்ள தங்க நகைகளில் கவனம் செலுத்துமாறும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அருகில் உள்ளவர்கள் தொடர்பில் சந்தேகங்கள் எழுந்தால் ஆலய வளாகத்தில் போலீஸ் சீருடை மற்றும் சிவில் உடைகளில் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ள போலீசாருக்கு உடன் அறிவிக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பள்ளி கல்வித்துறைக்கான மாநில கல்விக் கொள்கை அறிக்கையை சென்னை கோட்டூர்புரம் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் முதல்வர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ளார். இதனையடுத்து முதல்வர் ஸ்டாலின் பேசிய போது இந்த ஆண்டு பள்ளி கல்வி முடித்த எழுபத்தைந்து வீதமான மாணவர்கள் உயர்கல்வியில் சேர்ந்துள்ளனர். தமிழக மாணவர் சேர்க்கை ஒற்றை இலக்கத்திலிருந்து இந்த ஆண்டு இருபத்தேழு வீதமாக உயர்ந்துள்ளது. இந்த கல்விக் கொள்கை மூலமாக படித்து மனப்பாடம் செய்து கேள்வி கேட்கின்ற மாணவர்களை விட சிந்தித்து கேள்வி கேட்கின்ற மாணவர்களை உருவாக்கவிருக்கிறோம் என தெரிவித்துள்ளார். தமிழும் ஆங்கிலமும் தான் உறுதியான கொள்கை. இருமொழி கொள்கைதான் நமது உரிமையான கொள்கையாக இருக்கும். கல்வியில் முன்னணி மாநிலமாக இருக்கின்ற தமிழகத்தை மேலும் முன்னேற்றுவோம் என முதல்வர் ஸ்டாலின் தனது உரையில் தெரிவித்துள்ளார். சிக்கல்கள் தீர்க்கப்படும் வரை இந்தியாவுடன் வர்த்தகம் தொடர்பான எவ்வித பேச்சுவார்த்தையும் இல்லை என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்திய பொருட்களுக்கு இருபத்தைந்து சதவீத வரி விதிக்கப்பட்டிருந்த நிலையில் ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் ஆயுதங்கள் வாங்கினால் கூடுதல் வரி விதிக்கப்படும் எனவும் ட்ரம்ப் எச்சரித்தார். இந்தியா மீது மேலும் இருபத்தைந்து சதவீதம் கூடுதல் வரிகளை விதிக்கும் உத்தரவில் ட்ரம்ப் கையெழுத்திட்டதை தொடர்ந்து தற்போது அமெரிக்க சந்தைகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் இந்திய பொருட்களுக்கான மொத்த வரி விதிப்பு ஐம்பது சதவீதமாக அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களை சந்தித்த டிரம்பிடம் ஐம்பது சதவீத வரி விதிப்புக்கு பிறகு இந்தியாவுடனான வர்த்தக பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படுமா என கேட்கப்பட்டதற்கு பதிலளித்த ட்ரம்ப், சிக்கல்கள் தீர்க்கப்படும் வரை இந்தியாவுடன் வர்த்தக பேச்சுவார்த்தைகள் எதுவும் இல்லை என தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. காசா நகரை முழுமையாக கைப்பற்றும் திட்டத்துக்கு இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் அலுவலகம் அறிவித்துள்ளது. நெத்தன்யாகுவின் அலுவலகம் வெளியிட்ட அறிக்கையின்படி, கமாஸை முற்றிலும் தோற்கடிப்பது, கடத்தப்பட்டவர்களை மீட்பது தற்போதைய ராணுவ நடவடிக்கைகளால் சாத்தியமில்லை என அமைச்சரவையில் பெரும்பாலான அமைச்சர்கள் கருதினர். இதையடுத்து காசா நகரை முழுமையாக கைப்பற்றும் திட்டத்தை முன்னெடுக்க அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் திட்டம் பேரழிவு விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என ஐக்கிய நாடுகள் சபை கடுமையாக எச்சரித்துள்ளது. இது தொடர்பாக ஐநாவின் மனிதாபிமான விவகாரங்கள் தொடர்பான ஒருங்கிணைப்பாளர் முஹன்னத் ஹடி கருத்து தெரிவிக்கையில், காசா நகரில் ஏற்கனவே உணவு, தண்ணீர், மருத்துவ பொருட்கள் உள்ளிட்ட அடிப்படை தேவைகள் கடுமையாக தட்டுப்பாட்டு நிலையில் உள்ளன. இதற்கிடையில் இத்தகைய பெரிய அளவிலான ராணுவ நடவடிக்கை ஆயிரக்கணக்கான பொதுமக்களின் உயிர்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் என தெரிவித்துள்ளார். கனடியன் ஓபன் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியின் ஒற்றையர் பிரிவு இறுதிப் போட்டியில் விக்டோரியா எம்போகா வெற்றி பெற்றுள்ளார். கனடாவின் மொன்றியல் நகரில் கனடியன் ஓபன் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டி நடைபெற்று வருகிறது. இதில் ஐஜிஏ அரங்கத்தில் இடம்பெற்ற ஒற்றையர் பிரிவு இறுதிப் போட்டியில் நவோமி ஒசாகா, விக்டோரியா எம்போகா ஆகியோர் விளையாடியிருந்தனர். நான்கு முறை கிராண்ட்ஸ்லாம் வென்ற நவோமி ஒசாகாவை இரண்டுக்கு ஆறு, ஆறுக்கு நான்கு, ஆறுக்கு ஒன்று என்ற செட் கணக்கில் தோற்கடித்து விக்டோரியா எம்போகா வெற்றி பெற்றுள்ளார். நான்கு கிராண்ட்ஸ்லாம் பட்டங்கள் வென்றுள்ள நவோமி ஒசாகா இறுதிப் போட்டியில் எண்பத்தைந்தாம் நிலை வீராங்கனையான கனடாவின் விக்டோரியா எம்போகாவை எதிர்த்து விளையாடியிருந்தார். இந்த வெற்றியுடன் எண்பத்தி ஐந்தாவது இடத்தில் இருந்த விக்டோரியா எம்போகா தற்போது இருபத்தைந்தாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளார்.
No way, she made it. <gasps> Could you believe that?